முதல்வர் கால்நடை மருத்துவக் கல்லூரி தலைவாசல் அவர்கள் கொடியேற்றி வைப்பார்கள். அனைத்து சாமி பெருமக்களும் அனைத்து சபையர்களும் முன்னிலை வைப்பார்கள் என்பதை சபையின் சார்பாக தெரிவித்து தற்போது கொடிப்பாடலை ஆரம்பிப்பார்கள்.
ஒரு தடவை பண்ண போதும்ல, ரெண்டாவது ஒன்று லைன் சேர்ந்து பாடி
நீங்க.
அப்ப வரும்போது வாங்கிக்கிறேன்.
சரி.
கொடி அலங்காரம். உலகுதனில் நடிக்க வந்த உத்தமர்கள் எல்லோர்க்கும் உயர்ந்தே ஞான கலையளிக்கும் காருண்ய கடவுள் என்று கண்டு கொண்டோம் கலியுகத்தில். இனி சிலையெனும் கல்லுருவம் அதை சிந்தனை செய்யாதகற்றி சிறந்தோராக்கும் நலமுள்ள கொடி பிடித்து நகர்வளமாய் வந்தோ நாம் நாட்டினோர்க்கே. கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். யானை
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
ஞான கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். யானை
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
உலகெங்கும் நிறைந்த கொடி உத்தமர்க்கு ஏற்ற கொடி பல நில சமய வேதம் பரந்தோட செய்யும் என்ற கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். யானை
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
அந்தரத்தில் அடிக்கும் கொடி அம்பலத்தில் நடிக்கும் கொடி சுந்தரமான ஞான சுத்த பிரம்மமானதிந்த கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். யானை
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
வேதம் முதல் ஆகமம் விமலமல்ல வென்ற கொடி பாதம் பணிந்தோர் பாவம் பரந்தோட செய்யும் இந்த கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
அந்தரந்த புவனம் எல்லாம் அளந்தேறி பறந்த கொடி சண்டாளமான யமன் சம்பந்தம் மறுக்க வந்த கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
அச்சமில்லாதிந்த கொடி அகிலமெல்லாம் பறக்கும் கொடி பச்சை நிறமான இதை கழிப்பவரை துணிக்கும் இந்த கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
கண்ணாலே பார்த்தவரின் கலிதீரும் என்று உரைத்தால் பின்தொடர்ந்து சென்றவரின் பெருமை சொல்ல முடியாதிந்த கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
ஆனந்தமான கொடி அம்புவியை காக்கும் கொடி, தானம் தெரிந்த அமுதோட்டம் சத்து சித்தானந்தமான கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். கண்கட்ட மாடு போல கலங்கி நிற்கும் புவியோர்களே, உண்ணாங்குழியில் வீழ்ந்து புலம்பி மிக தவித்திடாமல் கொடி பாருங்கள், குரு திருவடி ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
மனசருக்கால் மதிமயங்கி பரதவிக்கும் மாந்தர்களே, கணக்கன் வந்து அழைக்கும் போது காசு பணம் என்ன செய்யும் கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
வேதன் முதல் மூவர்களும் விரும்பியும் காண முடியா போதமதை அருள் புரியும் பூரணமானந்த குரு கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
உலகை வலம் வந்தவராம் உயர் குருவாய் நின்றவராம், சிலையன் கல்லுருவங்களை சிதறியோட பறக்கடிக்கும் கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
குருட்டு நாயை விலை கூறினால் கொள்வாருண்டோ உலகுதனில். திருட்டு பயல் கொடுக்கேன் என்ற செய்கை அதை விட்டு வந்து கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
குரு திருவடி சேருங்கள்.
படைத்த பாரினில் உமக்கு இருக்க கிடைத்த பொருள் போதாது கெஞ்சி நிற்கும் பாழ் மனமே கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
ஜாதி முறை என்ன சென்று சலக்கர்களும் அறிய மாட்டார், பேதமில்லா ஜாதிதனை பிரித்து காட்ட வந்தூதித்த கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
ஆதி குரு கருத்தினுள்ளே அமர்ந்திருப்பதை உணர்ந்து பேதமற்று கண்டு கொண்டோன் பிராமன் என்று உரைக்கும் இந்த கொடி பாருங்கள்,
குரு திருவடி சேருங்கள். ஞான கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
காம குரோதாதி கல்லை கண்டவிடம் சுட்டரித்து நேமமில கடவுள் நிலை நிற்பவரே சத்திரியர் கொடி பாருங்கள்.
குரு திருவடி சேருங்கள், ஞான கொடி பாருங்கள், குரு திருவடி
தானே தானாகி வல்ல தன் கடவுள் பார்க்க வென்று கோணாகிய குருவாக்கியம் குவித்து வைப்போன் வைசிய நாம் கொடி பாருங்கள். குரு திருவடி சேருங்கள், ஞான
கொடி பாருங்கள்.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிகளே சரணம்.
ஏத்துங்க, ஏத்துங்க, எல்லாம் ஏத்துங்க. மேலே ஏத்துங்க. இன்னும் மேலே இன்னும் மேலே போகுது.
இன்னும் மேல போகணும், மேல போகணும் ஐயா.
இப்ப இழுத்து விடுங்க. ஐயா, அதான், இதே, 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 இதே.
சூத்திரன் என்பவனோ சுத்தமுள்ள கடவுள் நிலை, சூத்திரன் என்பவனோ சுத்தமில்ல கடவுள் நிலை, காத்திருந்து முதற்படியன் கணக்கறிந்தோன் என்று கூறும் கொடி
குரு
குரு திருவடி சேருங்கள் ஞான
கொடி பாருங்கள், திருவடி சேருங்கள்.
வீணான கருங்கல்லுக்கு வேணமேறு கோணாமல் வதை செய்குவோன் கொடிய மூட பஞ்சமன்னா கொடி பாருங்கள்.
குரு திருவடி சேருங்கள், ஞான கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
எவ்வுயிரை கொன்று தின்றோன் இனிய உயிராகி வந்து கவிமாலும் சண்டாளரே கணக்கரிய குருவை தேடு கொடி பாருங்கள். குரு திருவடி சேருங்கள், ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
தூள தேகத்தாசையை தூரமாய் அகற்றிவிட பாலகுரு நவீன்ற வாக்கியம் பறந்து மேலே அடிக்குதங்கே கொடி பாருங்கள். குரு திருவடி சேருங்கள், ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
வெங்கல பொம்மைகளை வீதி வழி தூக்கி செல்வி உன் களத்துக்கென்ன சொல்லும் உளுத்த புவியின் மானிடரே கொடி பாருங்கள். குரு திருவடி சேருங்கள், ஞான
கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
அடுத்து படிங்க.
உலகுக்கு ஒருவராகி உயர் குருவாய் நிறைந்து நின்றே பஞ்சமத படுகுழியை பறக்க வாட்டி சிதைக்க வந்த கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள், ஞான கொடி பாருங்கள், குரு திருவடி சேருங்கள்.
மும்மூர்த்தியும் ஒன்றாகி முடிந்து நின்ற சற்குருவாம் செய்யமல திருவடியை திறந்து போரடைவர்த்தி கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
செம்மலவர்
ஞான
மும்மூர்த்தியும் ஒன்றாகி முடிந்து நின்ற சர்க்குருவா செம்மலவர் திருவடியை தினம் துதி போர் அடைவார் முத்தி கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
முடிந்து சற்குருவாம் திருவடியை போரடை கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
ஞான
ஞான கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
தேசிகன் நவின்ற மொழி திறமன துருதி கொண்டோன் மாசில்லாத முக்தி பெரு மாற்றி விடு மூவாசையை கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி நன்றிங்க, நன்றி. ஆமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you. ம்,
என்ன இது மைக்கு? Hello hello.
எப்போ இல்லைங்க? ம் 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 அப்படிங்களா?
இதை முடிச்சிடறோம் சாமி.
பண்ணலாம். ம்.
தேசிகன் நவின்ற மொழி திறமன தொகுதி கொண்டோன் மாசில்லாத முக்தி பெரு மாற்றி விடு மூவாசையை கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். ஞான
கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள்.
சரிகை கிரிகை என்றார் ஜகத்தோர்கள் அறிய மாட்டார் பிரியமுள்ள தன்னுயிர் போல் பேணி நின்று மண்ணுயிரை கொடி பாருங்கள் குரு திருவடி சேருங்கள். ஞான.
கொடி பாருங்கள்.